அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்களை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த குணங்களில் ஒன்று, ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மஆபன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆமன் கத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட உணவை குறை சொன்னதே இல்லை. உணவை பற்றி இது நல்லா இல்லை, இது உப்பாக இருக்குது, காரமாக இருக்குது, இது புளிப்பாக இருக்குது, டேஸ்ட்டு சரியில்லை, கறி வேகாமல் இருக்குது, ரொம்ப குழஞ்சி போயிருக்குது அப்படின்னு நாம் சொல்லுவோமா இல்லையா? இந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையில் அப்படி குறை சொன்னதே இல்லை என்று சொல்கிறார்கள். இனிஸ்தகாஹு அக்கலஹு வயில்லா தரக்கஹு. ஒரு உணவு அவங்களுக்கு பிடிச்சா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சாப்பிடுவாங்க, இல்லை அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா விட்டுருவாங்க, சாப்பிடாம விட்டுருவாங்க. இது எனக்கு பிடிக்காது, இது நல்லா இருக்காது, இது நல்லா இல்லை அப்படின்ட்டு அந்த உணவை பற்றி எதையுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னவர்கள் சொன்னதில்லை என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். எவ்வளோ பெரிய நற்குணம் இது. இன்றைக்கி நாம் என்றைக்காவது ஒரு நாள் உணவை குறை சொல்லாமல் சாப்பிட்ருக்கோமா? அப்படி குறை சொல்லாமல் நம்மளால் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. எதையாவது ஒன்று சொன்னால் தான் நமக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட குறை சொன்னதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமானாருடைய நற்குணத்துக்கும் நம்மளுடைய நற்குணத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, அவர்களிடத்தில் எந்த நற்குணம் இருந்ததோ அது அவங்க வாழ்க்கை முழுசும் இருந்துச்சு. கடந்த காலத்தில் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வந்துச்சு அப்படின்லாம் இல்லை. நம்மகிட்டையும் ஏதாவது நற்குணம் இருக்கும், முதல்ல அந்த குணம் இல்லாமல் இருக்கும், அதுக்கு பிறகு நமக்கு வந்திருக்கும், அல்லது முன்னாடி இருந்திருக்கும், அதுக்கு பிறகு காணாமல் போயிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட நற்குணம் என்பது அவங்களுடைய வாழ்க்கையின் தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் இருந்துச்சு. ஒரு தீய குணம் நம்மகிட்ட முதல்ல இல்லாமல் இருந்திருக்கும், அதுக்கு பிறகு வந்திருக்கும், அல்லது முதல்ல அந்த தீய குணம் இருந்திருக்கும், அதுக்கு பிறகு காணாமல் போயிருக்கும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட எது தீய குணமோ அது வாழ்க்கையில் ஒரு தடவை கூட வெளிப்பட்டதில்லை. இதுதான் பெருமானாருடைய உயர்ந்த நற்குணத்துக்கு இருக்கக்கூடிய தனித்துவம். அந்த வகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட உணவை குறை சொன்னதில்லை. உணவை பொறுத்த வரைக்கும் ஒரு உணவு ஒருத்தருக்கு பிடிக்கும், இன்னொருத்தருக்கு பிடிக்காமல் இருக்கும். நல்ல உணவு தான், அந்த உணவு எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும், அல்லது உங்களுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்காமல் இருக்கும். எனக்கு பிடிக்காதுங்கிறதுனால அந்த உணவை நான் கொஞ்சம் தரக்குறைவாக பேசுனேன்னு வைங்களேன், அதெல்லாம் ஒரு உணவா, அதெல்லாம் ஒரு சாப்பாடா அப்படின்னு பேசினேன்னா அதை விரும்பி சாப்பிடக்கூடிய உங்களுக்கு அது கஷ்டத்தை ஏற்படுத்தும் இல்லையா? ஒரு ஹோட்டலுக்கு ஒருத்தர் சாப்பிட போனார், சர்வர்கிட்ட என்னென்ன இருக்குன்னு கேட்டார். அவர் ஒவ்வொன்றா அடுக்குனார். அதில் ஒரு உணவை பற்றி சொல்லும் பொழுது, இதெல்லாமா ஹோட்டலில் வச்சுருக்கீங்க, இதை மனுஷன் சாப்பிடுவானா அப்படின்னு கேட்கும் பொழுது, அதை தான் ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ருக்காரு. அவர் உடனே எஞ்சிட்டார், நான் சாப்பிட்றேன், என்னை பார்த்தா அவனுக்கு மனுஷனாக தெரியலையா அப்படி ரெண்டு பேருக்கும் சண்டை. அப்போ ஒருத்தருக்கு ஒரு உணவு பிடிக்காதுங்கிறதுனால அதை வந்து ரொம்ப மோசமாக பேசும் பொழுது அதை சாப்பிடக்கூடியவங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் அப்படி எந்த உணவையும் நாம் வந்து என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. அப்படி ஒரு வேளை ஏதாவது அந்த உணவுலேயே ஏதாவது குறை இருக்குது, செய்கிறவங்க வந்து கொஞ்சம் தப்பாக செஞ்சுட்டாங்க, அதில் ஏதாவது குறை வச்சுட்டாங்க அப்படின்னா அதை சொல்லி காட்டக்கூடாது. குறிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிமார்கள் தான் வீட்டில் செய்கிறாங்க, இந்த மாதிரி இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, டேஸ்ட்டே இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்ட்டு அந்த உணவை குறை சொல்லக்கூடாது. உணவினுடைய ஒழுங்குகளில் உணவு சாப்பிட்றதுக்கு முன்னால் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு இருக்குது, சாப்பிடும்போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு இருக்குது, சாப்பிட்ட பிறகு கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு இருக்குது. சாப்பிடும் போதும் சாப்பிட்ட பிறகும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு என்ன அப்படின்னா, அதை பற்றி குறை சொல்லாமல் இருக்கிறது. விரும்பினா சாப்பிடணும், இல்லைன்னா விட்டுறணும். ஏன் இப்படி செஞ்சு வச்சா இது இப்படி இருக்குது அப்படின்னு எந்த குறையும் சொல்லக்கூடாது. அது வந்து செய்யக்கூடியவர்களுக்கு, அதை செய்து கொடுத்தவர்களுக்கு நோவினையை ஏற்படுத்தும். முடிஞ்சால் பாராட்டணும், இல்லைன்னா விட்டுறணும். பொதுவாக மனிதன் வந்து பாராட்ட விரும்புவான். ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இதுக்கு தனக்கு ஒரு வாழ்த்து கிடைக்காதா, யாராவது பாராட்ட மாட்டாங்களா என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒரு குணம் மனிதனுக்கு இருக்குது. அது மனிதனுடைய இயல்பு குணம். பாராட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அவனுக்கு இன்னும் உற்சாகம் கூடும், சுறுசுறுப்பு கூடும். ஏற்கனவே செஞ்சதை விட இன்னும் பக்காவாக செய்யணும், இன்னும் நல்லா செய்யணும் அப்படின்னு அவன் முயற்சி செய்வான். இது மனிதனுடைய இயல்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க, எதையாவது ஒரு சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அது இன்னும் அவங்களுக்கு சுறுசுறுப்பை ஏற்படுத்தி அந்த காரியத்தை இன்னும் அவங்க அழகாக செய்வாங்க, ரொம்ப ஈடுபாடாக செய்வாங்க. உஹது போர்க்களத்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒருத்தர் வந்து ஒரு சஹாபி கையில் பேரித்தம்பழத்தை கையில் வச்சுருக்கிறாரு. அதுதான் அன்னைக்குள்ள உணவு. அதை சாப்பிட்டுட்டு தான் எதிரிகளை சந்தித்து இப்போ களத்தில் போராடினாங்க. கையில் பேரித்தம்பழம் வச்சுட்டு இருந்தார். சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுதே கேட்டார், ஆராய்த்த என் குத்தில் தூ ஃபைன அன, இந்த போர்க்களத்தில் நான் ஷஹீத் ஆகிட்டா நான் எங்கே இருப்பேன் அப்படின்னு கேட்டார். எனக்கு அந்தஸ்து என்ன, நான் எங்கே இருப்பேன்? ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஃபில் ஜன்னா, நீ சொர்க்கத்தில் இருப்ப அப்படின்னாங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த சஹாபி கையில் இருந்த பேரித்தம்பழத்தெல்லாம் தூக்கி வீசிட்டு எதிரிகளுக்கு முன்னால் உள்ளே போய், எதிரிகளுடைய அந்த கூட்டத்தில் உள்ளே போய் வீரமாக போர்க்களத்தில் கலந்துக்கிட்டு எதிரிகளை வீழ்த்தி இவரும் ஷஹீதாயிட்டார். ஒரு வார்த்தை தான், நீ சொர்க்கத்துக்கு போயிடுவ அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அவருக்கு உற்சாகம் கூடிருச்சு, ஷஹீதாயிட்டார். அதே உஹது போர்க்களத்தில் ஒரு கட்டத்தில் எதிரிகள் முஸ்லீம்களை சூழ்ந்து அடிக்க வந்த பொழுது முஸ்லீம்கள்லாம் சிதறி ஓடிட்டாங்க.
சிதறி ஓடிட்டாங்க. பெருமானாருக்கு முன்னால் ஒரு குறிப்பிட்ட சஹாபாக்கள் மட்டும்தான் நிற்கிறாங்க. எதிரிகள் அங்கே வந்து அடிக்க வர்றாங்க. ஏன்னா பெருமானாருக்கு முன்னால் ஒரு 10-12 சஹாபாக்களை தவிர வேறு யாருமே இல்லை. அவங்க தான் பெருமானாருக்கு அன்னைக்கு பாதுகாப்பாக இருந்தாங்க. குறிப்பாக உம்மு இமாரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் சஹாபி, பெண் வீராங்கனை, அவங்க போருக்கு வரலை, காயப்பட்டவங்களுக்கு மருந்து போடுறதுக்கும் தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கும் சமைச்சு கொடுக்கறதுக்கும் இதுக்கு தான் வந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் யாருமே இல்லாத பொழுது பெருமானாருக்கு நான் பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பெருமானாருக்கு பக்கத்தில் நின்று அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாதுகாக்கக்கூடிய மிக உயர்ந்த மகத்தான பணியை அன்னைக்கு உஹது போர்க்களத்தில் அவங்க செஞ்சாங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்களுடைய பிள்ளைங்க, அவங்களுடைய கணவர், ஒட்டுமொத்த குடும்பமும் அன்னைக்கு பெருமானாரை பாதுகாத்துச்சு. அவங்க இல்லை அப்படின்னு சொன்னால் நிலைமை எப்படி வேணாலும் மாறி இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்றைக்கும் உம்மு இமாராவினுடைய அந்த பங்களிப்பை நினைவு கூர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ பெரிய பங்களிப்பை உஹது போர்க்களத்தில் அவங்க கொடுத்தாங்க. அப்போது அந்த நேரத்தில் வந்து உம்மு இமாராவினுடைய மகனார் அவங்களும் பெருமானாருக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் என்னுடைய தாயார் என்னுடைய வாப்பா எல்லாருமே வந்து அன்னைக்கு பெருமானாருக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தோம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன வார்த்தை தெரியுமா? அல்லாஹும்ம ஜஅல்ஹும் ருஃபகாஇ ஃபில் ஜன்னா. என்னை சுற்றி நிற்கக்கூடிய இந்த உம்மு இமாராவினுடைய குடும்பத்தார்கள் தான் நாளைக்கு சொர்க்கத்தில் எனக்கு நண்பர்களாக இருக்கணும், சொர்க்கத்தில் என் கூட இருக்கணும் இவங்க அப்படின்னு அல்லாட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க. இவங்கெல்லாம் வந்து சொர்க்கத்துக்கு மட்டும் போயிடக்கூடாது, சொர்க்கத்தில் ஏன் கூட இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே அப்துல்லாஹி இப்னு ஸைத், அதாவது உம்மு இமாராவினுடைய மகனார் சொல்றாரு, இந்த ஒரு வார்த்தை என் காதில் விழுந்த பிறகு மா உபாலி மா அசாபனி மினத் துன்யா, அதுக்கு பிறகு துன்யாவில் எனக்கு என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லாமல் ஆயிடுச்சு. எனக்கு என்ன நடந்தாலும், எது இருந்தாலும், எது இல்லாமல் போனாலும், எது காணாமல் போனாலும் நான் வந்து கவலைப்படவே மாட்டேன். அந்த அளவிற்கு ஒரு உற்சாகமான ஒரு வார்த்தையை எனக்கு கொடுத்துச்சு என்று அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க. சொர்க்கத்தில் என் கூட இருப்பீங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம். அதுக்கு பிறகு எனக்கு உலகத்தில் எதுவுமே பெருசாகவே தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி உற்சாகத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, பாராட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு இன்னும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஹைபர் போர்க்களம், ஹைபர் போர்க்களத்தில் அந்த போர்கள் நடக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா சொல்லிட்டாங்க, நாளைக்கு ஒருத்தரை நான் தளபதியாக நியமிக்க போகிறேன், அவர் தான் வந்து போர்க்களத்தில் கலந்துக்குவார், அவர் கையில் நல்லா வெற்றி கொடுப்பான், அவர் யார் அப்படின்னு சொன்னால் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் ரொம்ப பிடித்தமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அல்லாவுக்கும் ரசூலுக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு மனிதர் கையில் தான் நான் கொடியை கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது சஹாபாக்களுக்கு ரொம்ப ஆர்வம் தாங்க முடியல, யார் கையில் கொடுக்க போகிறாங்களோ தெரியலையே, என் கையில் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. ஏன்னா அல்லாவுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான மனிதர் அவர், யார் கையில் கொடியை கொடுக்குறாங்களோ அவர்.
மட்டுமல்ல அல்லாஹ் ரசூலும் அவரும் அதிகமாக நேசிப்பார் அப்படின்னு ரெண்டு கிரெடிட்டை கொடுத்துட்டாங்க. அல்லாஹ் ரசூலும் அவரை நேசிப்பாங்க, அல்லாஹ் ரசூலும் அவரை நேசிப்பார், ரெண்டும் பெரிய விஷயம் இல்லை. அந்த விஷயத்தை சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு ஆர்வம் தாங்க முடியல. எல்லாரும் அன்றைக்கி நைட்டு தூக்கமே இல்லை. என் கையில் கொடுத்துட மாட்டாங்களா அந்த கொடி, என் கையில் கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்ட்டு ஏக்கம், அந்த எதிர்பார்ப்பு. மறுநாள் காலையில் விடியுது, எல்லாரும் சஹாபாக்கள் பெருமானாருக்கு முன்னால் ஒன்று கூட்டிட்டாங்க, யார் பெயரை கூப்பிட போகிறாங்களா அப்படின்ட்டு எதிர்பார்ப்பில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி எங்கன்னு கேட்டாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா எங்கன்னு கேட்டாங்க. அவருக்கு கண் வலி, வீட்டில் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னாங்க. அவரை கூட்டு வாங்கன்னாங்க. கூட்டு வந்து அவர் கையில் இந்த கொடியை கொடுத்தாங்க. அவருக்கு உற்சாகம் தாங்க முடியல. அது வரைக்கும் அப்படி ஒரு சந்தோஷம் அவர் பட்டதே இல்லை. ஏன்னா நாளைக்கு யார் கையில் கொடியை கொடுக்க போகிறோனோ அவர் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமானவர் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படி சொல்லிட்டு அந்த கொடியை தன் கையில் கொடுத்த உடனே அவருக்கு உற்சாகம் தாங்க முடியல. போரில் போனார், போர்க்களத்தில் மிகப்பெரிய வெற்றியை இஸ்லாத்துக்கு தேடி கொடுத்தாரு என்று வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்படி பாராட்ட கொடுக்கணும், வாழ்த்துக்களை சொல்லணும். இது வந்து அவங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஒரு குழந்தை ஏதாவது ஒன்று செய்யுது அப்படின்னா கிஃப்ட் கொடுக்குறோமா இல்லையா, பரிசு கொடுக்குறோமா இல்லையா, எதுக்கு? அது அடுத்து அந்த காரியத்தை அவன் செய்யும் பொழுது அந்த குழந்தை இன்னும் அழகாக பக்காவாக செய்யும். அப்போ பாராட்டணும். பாராட்டு வந்து இன்னும் அந்த காரியத்தை அழகாக செய்கிறதுக்கு வழிவகுக்கும். அதனால் வந்து மனைவி ஏதாவது செய்யும் பொழுது பாராட்டுங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையிலே நல்லா இல்லாட்டியும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். மனைவிட்ட போய் சொல்கிறது தப்பு இல்லை. மனைவிட்ட போய் சொல்கிறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்குது. அதனால் வந்து சொல்லுங்கள், நல்லா இல்லாத ஒரு உணவை நல்லா இருக்குது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அடுத்த நாள் வந்து இன்னும் டேஸ்ட்டாக செய்வாங்க. பரவாயில்ல, நல்லா இல்லாத உணவையே பாராட்டுறாரு, அப்போ நல்லா செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு இன்னும் பாராட்டுவாங்க, இன்னும் அழகாக செய்வாங்க. அதை விட்டுட்டு நாம் குறை சொன்னோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா மனசு உடஞ்சி போயிடுவாங்க. ஆமாம், என்னத்தை செஞ்சு என்ன ஆகும் போகுது அப்படின்ட்டு மறுபடியும் அவங்க அந்த அப்படி தான் செய்வாங்க. அதனால் நல்ல வார்த்தைகளை சொல்லி பழக வேண்டும், மற்றவங்களை பாராட்டி பழகணும். பெருமானார்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான குணமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானாருடைய எல்லா குணங்களையும் எடுத்து செயல்படக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.